Valan media நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை நமக்கு நம்ம சேனலுக்கு அறிமுகமான முனைவர், சென்னை கிறிஸ்தவ கல்லூரி பேராசிரியர் திரு yeshua ஐயா அவர்கள். இவர் சென்னை கிறிஸ்தவ பேராசிரியர் இருந்தா கூட இவர் ஆய்வு செய்த பகுதி என்பது கிறிஸ்தவ கானா பாடல்களை பற்றி. ஆனால் இன்று நமக்கு ஒரு கூடுதல் செய்தி சொல்ல போகிறார். கிறிஸ்தவ பாடகர் வியாசர் திரு லாரன்ஸ் அவர்கள் பாடிய பாடல்கள் பற்றி நம்மோடு பகிரப் போகிறார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். உலகமெங்கும் உள்ள தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த valan media செய்தியில் தொடர்ந்து பேசுவதை நினைத்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் ஐயா.
மகிழ்ச்சி ஐயா.
ஜோசப் ஐயா அவர்களுக்கு. ஏன்னா டெல்லியிலிருந்து பயணப்பட்டு வந்து நீங்கள் சிரமம் எடுத்து பல்வேறு தளங்களிலிருந்து உங்களுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பதிவு செய்து கொண்டிருக்கு. அதனால் மறுபடியும் நான் உங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. திரு கிறிஸ்தவ பாடகர் திரு வியாசர் லாரன்ஸ் குறித்து நீங்க ஆய்வு செய்த போது அவரோடு நீங்கள் ஏற்பட்ட உரையாடல் பற்றி எங்களுக்கு சொல்லுங்க.
கிறிஸ்தவ உலகத்தில் வியாசர் எஸ் லாரன்ஸ் என்று சொல்லக்கூடியவர் மிகவும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தனித்துவம் வாய்ந்த ஒரு நபராக காணப்படுகின்றார். வியாசர் எஸ் லாரன்ஸ் என்று சொல்வது அவருடைய வியாசர் பாடியை குடியிருப்பாக கொண்டு வாழ்வதனால் அவர் தன்னுடைய அடைமொழியாக தன்னுடைய பெயரை வியாசர் எஸ் லாரன்ஸ் என்று தன்னுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார்.
அந்த பகுதியை சார்ந்ததால் அடைமொழி.
இவர் கானா பாடல்கள் பாடக்கூடிய நடுமையமாக இருக்கக்கூடிய வியாசர் பாடியில் இருந்தாலும், ஆனால் இவருடைய பாடல்கள் கானா பாடல்கள் இல்லை. ஆனால் இவருடைய பாடல்களை பார்க்கும்போது ரொம்ப அற்புதமான ஒரு பாடல், கிளாசிக்கல் பாடல்கள் அப்படின்னு நாம் சொல்ல முடியும். நிறைய பாடல்கள், என்னை நேசித்ததே இறைவா அப்படின்ற ஒரு உலகம் எங்கும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களால் கேட்கக்கூடிய பாடல் அப்படின்ட்டு அந்த பாடல் ரொம்ப அற்புதமாக அந்த பாடல் இருக்கும்.
ஒரு சில வரிகள் இல்ல பாடினாலும் சரி சொன்னாலும் சரி எங்களுக்காக.
சரி, ஒருவேளை இந்த கானா பாடல் அப்படின்றதால நம்ம இந்த பாடலை பாட வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படுவது இல்லைங்களா? என்னை நேசித்ததே இறைவா, ஏராளமாய் கிருபை ஏழை என் மேல் சொரிந்து என்னை நேசித்ததே இறைவா, என்னை நேசித்ததே இறைவா, என்னை நேசித்ததே இறைவா, பாவமறியாத பரம்பொருளே, பாவமறியாத பரம்பொருளே, உம்மை நாட மறந்தேன் நாயகனே. கூடுண்டு பறவைகளுக்கு குழியுண்டு நரிகளுக்கு, கூடுண்டு பறவைகளுக்கு குழியுண்டு நரிகளுக்கு, ஸ்தலம் இல்லையோ தலை சாய் துறங்க, ஸ்தலம் இல்லையோ தலை சாய் துறங்க, என்னை நேசித்ததே இறைவா, அவரு
இந்த வரிகள்ல தலை சாய்க்க எனக்கு ஒரு இடம் இல்லையே அப்படின்ற இயேசுனுடைய கடைசி நேரத்தை குறிச்சு ரொம்ப ஆழமா
கண்டிப்பாங்க. கண்டிப்பா ஐயா. என்ன நீங்க இதை சொல்றது, தலை சாய்க்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு நினைவு தெரிந்த நாட்கள் முதற்கொண்டு நான் இவருடைய பாடலை கேட்டு வந்திருக்கேன் சிறு வயதுலேருந்து.
சிறு வயதிலிருந்து.
இப்போ என்ன அப்படின்னா, இவரோடு கூட நெருங்கிய எனக்கு உறவு இருக்குது. இவரோடு கூட நெருங்கிய உறவு இருக்குது. இவர் பலமுறை சந்திச்சிருக்கிறேங்க. ரொம்ப இயல்பான ஒரு மனிதர், அவ்வளவு அறிவு சார்ந்த ஒரு மனிதராக இருந்தாலும் திருவிவிலியத்தில் சொன்னது போலதான் நம்ம எல்லாம் நினைச்சிருக்கோம். நீங்கள் ரொம்ப அழகான ஆடை அணிந்து நம்ம எல்லாம் இருந்துட்டோம், ஞானிகளை வெட்கப்படுத்த இறைவன் பைத்தியங்களையும் பைத்தியங்களை வெட்கப்படுத்த ஞானிகளையும் தெரிந்து கொண்டார் அப்படின்ற மாதிரி ரொம்ப இயல்பா இருக்கக்கூடியவர். அவர் தான் சொல்வார். ஒரு இன்னொரு ஒரு பாடல் ரொம்ப அற்புதமான பாடல், மலரிதழ் மேலே பனித்துளி போலே அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பாடல்.
கண்டிப்பா கண்டிப்பா தயவு செய்து அடுக்கு மொழியில இருக்கும்ல அதை பாடுங்க.
ஆமாம், ரொம்ப அடுக்குமுறை.
வா எதுகை மோனை பாடுங்க.
மலரிதழ் மேலே பனித்துளி போலே ஒரு துளி அன்பு யார் தருவார் என்று ஏங்குதே என் மனம் இன்று ஏசையா, ஏங்குதே என் மனம் இன்று. மலரிதழ் மேலே பனித்துளி போல் அப்படின்னா ஒரு மலர் இதழ் மீது இருக்கக்கூடிய பனி, அந்த அன்புக்காக அது என்ன ஆகுதுங்க? சொல்வது போல திருவிவிலியம் சொல்வது போல தான் சொன்னோம். காலையிலே மலர்ந்து மாலையிலே வாடி போகின்ற மனித வாழ்க்கை என்பது புல்லுக்கும் பூவுக்கும் ஒப்பாக இருக்குது. அந்த பனித்துளிகள் பட்டு கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணுங்க, வெயில் வர நேரத்தில் காய்ந்து அது அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க.
காஞ்சி போயிடும்.
வளம் தரும் வாழ்வினை கனவு கண்டி வறண்ட வனாந்திரம் வாய்த்தது என்ன அப்படின்ட்டு அழகாக சொல்லிக்கிட்டே போனாங்க அவருடைய பாடல்கள் சொல்ல.
நீங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா கானா உலகம் என்பது ஒரு பெரிய உலகம். ஆனால் தேடி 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 குறிப்பாக கிறிஸ்தவ கானா பாடல்களை பாடக்கூடிய திருவாளர்களை கண்டுபிடிச்சு நீங்க சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐயா.
அதை விட முக்கியம், கானா பாடல் பாடக்கூடிய மற்ற பாடகர்களையும் குறிப்பாக கிறிஸ்தவ பாடல்களை ஒட்டி இருக்கிற கானா அது பாடகர்களையும் நீங்க ஆய்வு செஞ்சிருக்கிறீங்க. என்ன சொல்ல வரேன்னா, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனா நம்ம அவங்கள தேடி அவங்களை கண்டு கொண்டு இந்த ஒளி உலகத்தை சொல்றது சாதாரண செய்தி இல்லை. ஆக உங்க ஆய்வு தமிழ் மரபு கலையில கானா கிறிஸ்தவ பாடல் குறித்து உங்க ஆய்வு வரவேற்கத்தக்கது. இந்த ஆய்வு தயவு செஞ்சு எல்லாரும் நம்ம இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க அதனுடைய டிஸ்கிரிப்ஷன்ல அதனுடைய டீட்டெயில்ஸ் நாங்கள் போடுறோம். ஐயா எழுதிய, திரு yeshua ஐயா எழுதிய இந்த புத்தகமானது உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பில் நான் போட்டுட்டு இருக்கிறேன். தயவு கூர்ந்து இந்த புத்தகத்தை வாசிங்க. ஏனென்று சொன்னால் இன்னைக்கு எல்லா துறைகளிலுமே எல்லா கிளாசிக் மற்றும் நிறைய ரேப் அப்படின்லாம் நிறைய பாடல் வரிகள் வந்துச்சு. ஆனா ஐயா போன பதிவுல சொன்னாங்க, ரொம்ப எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில உள்ள ஒரு டச் ஆயிடும் கானா பாடல். அதுல கிறிஸ்தவ பாடல் அப்படின்றது ரொம்ப மெய்சில் இருக்கக்கூடிய பாடல். ரொம்ப நன்றி ஐயா. ஐயாவை பத்தி இன்னும் ஏதாவது சொல்ல முடியுங்களா?
என்ன இதுல முக்கியமான ஒரு தகவலை பதிவு செய்யணும் அப்படின்னா, இதெல்லாம் சும்மா வந்து இந்த தமிழக நிகழ்த்துக்கலை மரபில் கிறிஸ்தவ கானா பாடல்கள் என்று சொல்றதெல்லாம் நானே பெருசா என்னுடைய பெரிய அறிவாளி நானாக உருவாக்கலைங்க. இது சென்னை கிறிஸ்தவ கல்லூரி இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய இடத்தை எனக்கு உருவாக்கி கொடுத்தது. அதில் என்ன, நான் முனைவர் மோசஸ் மைக்கேல் ஃபேரடே ஐயா அவர்கள் தமிழ்துறை தலைவராக இருக்கும்போது தான் நான் மகிழ்ச்சியாக கேட்பேன்.
அவர் எனக்கும் துறை தலைவராக இருந்தார்.
அப்படின்னா நான் அந்த 2000 கரெக்டாக 1ஆம் ஆண்டு அந்த சென்னை கிறிஸ்தவ கல்லூரி வரும்போது ஒன்றுமே தெரியாதுங்க. ஆனால் சென்னை கிறிஸ்தவ கல்லூரி பற்றி மிகப்பெரிய பிரம்மாண்டமாக சொல்வார்கள். அப்போ வந்து நான் இளங்கலை தான் படிச்சுட்டு, நான் அப்போ யார்கிட்டையும் பேச மாட்டேங்க. படிச்சுட்டு இளங்கலை முடித்து அதுக்கப்புறம் முதுகலை படிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆய்வு நிறைஞர், இப்போ முனைவர் பட்டம் முடிச்சுட்டு என்ன ஒரு பெரிய 2009லேருந்து 11 வரைக்கும் சென்னை கிறிஸ்துவ கல்லூரி மாலை நேர கல்லூரியில் பணி செஞ்சுருக்காங்க. மறுபடியும் இப்போ இந்த 2024ஆம் ஆண்டு இதே மறுபடியும் சென்னை கிறிஸ்தவ கல்லூரிக்கு பணி செய்யும்படிக்கா வந்திருக்காங்க. இதில் என்ன வியப்புன்னு சொன்னால், தமிழக நிகழ்த்துக்கலை மரபில் கிறிஸ்தவ கானா பாடல்கள் என்று ஆய்வை செய்வதற்கான வழி எனக்கு சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறை உருவாக்கி கொடுத்தது.
உருவாக்கியது.
அதுதான் ரொம்ப முக்கியமான.
இப்போ இதுல இன்னொரு கூடுதலான செய்தி சொல்றேன். இதே கல்லூரியில் தான் 2015ஆம் ஆண்டு நானும் படித்தேன். படிக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் தமிழ் துறையில் குறிப்பாக சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில் படிக்கும்போது கால்டுவெல் பார்வையும் பங்களிப்பு என்ற பன்னாட்டு கருத்தரங்கை இங்க கல்லூரி நடந்தது. அப்போதுதான் எனக்கு ஒரு பெரிய புரிதல் வந்தது. கால்டுவெல் என்பது யார்? அவர் ஒரு தென்னிந்திய திருச்சபை சார்ந்தவர், நான் ஒரு கத்தோலிக்க பின்புலத்தை சார்ந்தவர். ஆக இந்த கல்லூரியில் சேரும் பொழுதுதான் தமிழ் துறையில் சேரும் பல்வேறு தளங்களை பற்றிய, கிறிஸ்தவ ஆய்வுகளை பற்றிய, கிறிஸ்தவ நெறிமுறைகளை பற்றி, கிறிஸ்தவ மதத்தில் இத்தனை வழிபாட்டு முறைகள் இருக்கிறதா, வழிபாட்டு கால்டுவெல், பெப்ரிஷியஸ், எல்லிஸ், சீகன் பால்க் போன்ற அறிஞர் பெருமக்களை, சாரா நவரோஜி போன்ற அறிஞர் பெருமக்களை நான் அறிந்து கொள்வதற்கு உறுதுணையாக இருந்தது சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ் துறையில் இருக்கிற கிறிஸ்தவ இலக்கியம். ஆகவே நேயர்களே, இந்த இலக்கியம் சார் ஆக ஒண்ணுமே இல்லை, நீ எல்லாம் உருப்பட மாட்ட அப்படின்னு சொன்ன என்ன, இந்த கல்லூரி தான் ஒரு பெரிய பாதை. நான் சொன்னேன் இல்லையா, எல்லிஸ், பெப்ரிஷ், சீகன் பால்கு, கால்டுவெல், ஜியு போப் போன்ற அறிஞர் பெருமக்களை அறிமுகப்படுத்தியது, தெளிவுபடுத்தியது, வழிகாட்டி விட்டது. இடையங்குடிக்கே நான் நேர்ல போய் ஆய்வு பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஆக இந்த கல்லூரி எனக்கு எப்படி வாய்ப்பு கொடுத்ததோ அதே போல உங்களுக்கு, ஏன்னா இருக்கு சீனியர் நீங்க, அதனால ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
கண்டிப்பா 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 ஐயா,
இது கல்லூரி நமக்கு கொடுத்த பெருமை, சென்னை கிறிஸ்தவ கல்லூரி நமக்கு வழங்கிய சிறப்பு வாய்ந்த தருணம் அது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு நானும் ஒன்று சொல்ல முற்படுகிறது.
சொல்லுங்க.
என்னன்னா, மோசஸ் ஐயா முதற்கொண்டு ஜான்சன் ஐயா முதற்கொண்டு இவர்களெல்லாம் கிறிஸ்தவ உலகத்தில் மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு நபர்களாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். 100 கிறிஸ்தவ கவிஞர்கள் ஒருவராக இருக்கக்கூடியவர் தான் மோசஸ் மைக்கேல் ஃபேரடே ஐயா.
மோசஸ் மைக்கேல்
அப்போ கிறிஸ்தவ காப்பியங்கள் என்று கூட இப்பொழுது ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இப்போ ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக முனைவர் ஜான்சன் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கார்.
வெளியிட்டிருக்கிறாங்க.
அவருக்கு அவருடைய முனைவர் பட்ட மாணவர்கள் 25 மாணவர்கள் அவ்வளவு சிறப்பாக செய்திருக்கின்றார்கள்.
ஓ,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய துறை தலைவர் பால்பிரபு சாந்தராஜ் அவர்கள், அவர் தான் எனக்கு அனுமதி கொடுத்தார்கள் இந்த கிறிஸ்தவ கானா பாடலை பற்றி ஆய்வு செய்வதற்கு. ரொம்ப அற்புதமாக என்னை வழிநடத்திருக்கின்றார். அதனால தான் நான் இந்த கிறிஸ்தவ கானா பாடலை பற்றி ஆய்வு செய்ய முடிந்தது. அது இப்போ என்னன்னா, நம்முடைய இதற்கு முன்பு இருந்த மேனாள் துறைத் தலைவர் டேவிட் சார், டேவிட் பிரபாகரன் ஐயா பார்க்கும்போது கூட கால்டுவெல்லை பற்றி திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் ரொம்ப அற்புதமாக நடத்துவாங்க.
ஒப்பிலக்கணம்
அப்படின்னா நான் இவர்கள் சொல்லும் போதெல்லாம் கிறிஸ்தவத்தின் மீது தன்னை அறியாமல் ஏதோ ஒரு ஈடுபாடு நமக்கு இருக்கிறது.
ஈடுபாடு
அதனால வந்து இப்படியெல்லாம் பேசுவதற்கு, இதையெல்லாம் வெளியே இந்த சமூகத்திற்கு கொண்டு வருவதற்கு, கிறிஸ்தவத்தை பற்றி சொல்வதற்கான மிகப்பெரிய தளத்தை உருவாக்கி கொடுத்தவர் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியுடைய முதல்வர் முனைவர் மதிப்பிற்குரிய ஐயா வில்சன் ஐயா அவர்கள். எனக்கு நான் அவரோடு கூட பேசும்போது கூட இதையெல்லாம் வெளியில் சொல்ல வேண்டும், இந்த உலகம் அறிய வேண்டும் என்று எங்களுடைய கல்லூரி முதல்வர் வில்சன் ஐயா அவர்கள் சொன்னார். நம்முடைய கல்லூரி முதல்வர் மதிப்புக்குரிய வில்சன் ஐயா அவர்கள் சொல்வார்கள், மிஷினரிமார்கள் 14ஆம் நூற்றாண்டு கடைசியில் வந்த மிஷினரிமார்கள் அத்துணை பேர்களும் கிறிஸ்தவத்திற்கல்ல, தமிழுக்கு, தமிழ் மக்களுக்கு தமிழ் பணியை அளப்பரிய செய்திருக்கிறார்கள் என்பதை அவர் சொல்வார்.
தமிழுக்கு
அதையும் நாம் நம்முடைய கல்லூரி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய மிகப்பெரிய கனவு. அதனால் அதன் மூலமாக இந்த கிறிஸ்தவ இலக்கியத்தை நாம் வளன் மீடியாவில் நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம்.
மீடியா.
இதற்கு மிகப்பெரிய வாய்ப்பை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்களே, அதை நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்றேன், சென்னை கிறிஸ்துவ கல்லூரி குறிப்பாக மிஷினரிமார்கள் செய்த மாபெரும் தியாக தமிழ் பணிகளை தொடர்ந்து ஆய்வு செய்து பல்வேறு களங்களில் ஆய்வு செய்து ஆய்வு நூல்களாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் தமிழ் மரபு கலையில கானா கிறிஸ்துவ பாடல் குறித்து ஐயா yeshua அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார். ஆகவே ஐயாவுடைய பணி சிறக்க valan media வாழ்த்துகிறது. மற்றும் கல்லூரிக்கும் கல்லூரியுடைய முதல்வர் மற்றும் ஏனைய பேராசிரியர் அனைவருக்கும் என்னுடைய தனிப்பட்ட நன்றி. ஏனென்று சொன்னால் நான் கல்லூரியின் மேனாள் மாணவர், எனக்குமே ஒன்றும் தெரியாது. இந்த கல்லூரியில் சேர்ந்த பிற்பாடு தான் கொஞ்சம் உலகத்தை தெரிஞ்சிருக்கிறேன். ரொம்ப நன்றி.
கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன் ஐயா, எங்களுடைய சென்னை கிறிஸ்தவ கல்லூரியுடைய தமிழ்துறை பேராசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய மனதிலிருந்து ஆழமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் நன்றி வாழ்த்துக்களும் சொல்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றி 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 நன்றி.
நன்றிங்க, நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. இது நேரம் வரை எங்களுக்காக நல்ல செய்திகளை வழங்கி நன்றி.